ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம ம பலாக்கொட்டை வச்சு ஒரு மசாலா வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் நம்ம ஆல் இன் ஒன் மிளகாத்தூள் நம்ம வீடியோவில் இருக்குது இல்லையா சேனலில், ஒரு ஸ்பூன் சால்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். பலாக்கொட்டை வந்துட்டு நல்லா விசிலில் குக்கரில் ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு தோல் உரித்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் ஸ்ட ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் போல் ஆயில் போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம வச்சுருக்கிற ஆனியன் கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற அளவுக்கு பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. பலாக்கொட்டையில் வந்துட்டு ப்ரோட்டீன், ஃபைபர், அயன் சக்தி எல்லாமே நிறைய இருக்குது. சீசனுக்கு நம்ம அது வந்து ஒன் ஆர் டூ டைம் செய்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு அதுலேயே ஆனியன் வதங்கின உடனேயே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் போட்டு நல்லா சாஃப்டாக குக் ஆகட்டும். அது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி வகையெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லிம்மில் வச்சு மூடி வைங்க. அப்போ தான் அதுலேயே இருக்கிற மாய்ஸ்சரைசர்லேயே நல்லா குக் ஆகிட்டு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. வாட்டர்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போது இப்போ அது நல்லா சாஃப்டாக குக் ஆகிட்டதுக்கு அப்புறமா முருங்கைக்காய் போட்டுட்டு நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் சேர்த்து முருங்கைக்காய் வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே பலாக்கொட்டை வந்து உங்களுக்கு வேக வச்சு நல்லா தோல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெடி பண்ணி. இந்த மாதிரி நம்ம லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வந்து அது வந்து சும்மா நீங்கள் பலாக்கொட்டை வந்து வேக வச்சு உரித்து எடுத்து நீங்கள் குட்டி குட்டியாக ஃப்ரெஞ்சு ஃப்ரைலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட பொரித்து கூட கொடுக்கலாம், நல்லாயிருக்கும் இது. எப்படியோ அந்தந்த சீசனுக்கு அந்தந்த ஃப்ரூட்ஸும் நட்ஸும் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.